ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே போர் மூண்டு வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்க போர் பதற்றத்தை தணிக்க முயற்சி செய்து வருவதாக தொடர்ந்து வெள்ளை மாளிகை தரப்பில் தகவலும் வெளியாகி வருகிறது. தற்பொழுது என்ன பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது, முழு விவரங்கள்?
குறிப்பிட்டு அமெரிக்க நாட்டினுடைய துணை அதிபர் ஜோடி வான்ஸ் வந்து ஒரு மிக முக்கியமான கருத்தை நேற்று வெளியிட்டிருந்தார். அதாவது இந்தியா பாகிஸ்தான் போரில் வந்து அமெரிக்கா தலையிட மாட்டாது, ஆனால் போர் பதற்றத்தை சிறிய அளவில் தணிப்பதற்கு இரு நாடுகளுக்கிடையே வந்து ஊக்குவிப்பதற்கான முயற்சியை மட்டும் அமெரிக்கா மேற்கொள்ள முடியும் என்று நேற்றைய தினம் வந்து தெரிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்று காலை முதலே வந்து அமெரிக்க நாட்டினுடைய வெளியுறவு செயலாளரான மார்க்கோ ரூபியோ இந்தியா வெளியுறவுத்துறை செயலாளர் ஜெய்சங்கர் மற்றும் மன்னிக்கும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் முகமது இஷாக் தார் ஆகிய இருவருடன் வந்து தனித்தனியாக தொலைபேசி வாயிலாக வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்தி முடித்திருக்கிறார். அதாவது தொடர்ச்சியான வந்து மோதல்கள் வந்து தவிர்ப்பதற்கான விஷயங்களை வந்து அமெரிக்கா செய்ய காத்திருப்பதாகவும், எதிர்காலங்களில் இந்த மோதல்கள் தவிர்ப்பதற்கு ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு அமெரிக்கா உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாக வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு தகவலை வந்து வெள்ளை மாளிகை வட்டாரத்திலிருந்து தொடர்ச்சியாக வந்து பதிவு செய்யப்பட்டிருந்திருக்கிறது. அதே போல அமெரிக்கா மட்டுமல்லாமல் சவுதி அரேபியாவும் வந்து இந்த பகல்காம் தாக்குதல் தொடர்ச்சியாக இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே வந்து ஏற்படக்கூடிய இந்த மோதலை தணிப்பதற்கான வேலைகளை வந்து தொடர்ச்சியாக வந்து செய்து வருகிறது. குறிப்பிட்டு உலக அளவில் பார்க்கும்போது அமெரிக்கா மட்டும்தான் தற்போது இரண்டு நாடுகளுக்கிடையே வந்து ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர இந்த பதற்றத்தை தணிப்பதற்கான வேலைகளை வந்து செய்ய தயாராக இருப்பதாக வெளிப்படையாக வந்து பேசியிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.